என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் இந்த வராகி உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை தேடி நான் வந்துவிட்டேன் என்றால் என்னை கண்டதும் இந்த வாக்கினை நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கான நல்ல செய்தியினை நீ என்னிடத்திலிருந்து உறுதியாக பெற்றுக்கொள்வாய். நான் நீ கேட்கும் வரை காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் இன்று அத்தனை பெரிய சந்தோஷமான விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வெள்ளிக்கிழமையின் விடியல் அமாவாசையினுடைய விடியலாகவும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்று மதியத்திலிருந்து அமாவாசை திதியானது ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தெரியப்படுத்த வேண்டிய சில விஷயங்களும் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி விடாமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாமல், அம்மா சொன்ன சொல் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய பல வெற்றிகளுக்கு வித்திட வேண்டும். இத்தனை நாளும் நீ பொறுத்ததும் போதும், மற்றவர்களுக்காக நீ தாங்கிய கஷ்டங்களும் போதும். இனிமேலாவது உனக்கான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இனிமேலாவது உனக்குரிய சந்தோஷத்தை நீ பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, நேர்மையாக பேசும் பொழுது உன்னை எதிரியாக சித்தரிப்பார்கள். அவர்களுக்கு தகுந்தது போல நீ பேசிக்கொண்டே இருந்தாயானால் அவர்களினுடைய உறவுகள் வரிசையில் உன்னை முதலில் வைத்திருப்பார்கள். என் குழந்தையை, இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தனக்கு தகுந்தாற் போல தனக்கு வேண்டியவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். நீதான் இவர்கள் என்னவோ உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து இவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். தேவைக்கு உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பது நீ அறியவில்லை. இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேவைக்காக பயன்படுத்துகின்ற இவர்களிடத்தில் சற்று கவனமாக இரு. அவரவர் சூழ்நிலைக்கும் அவரவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போலவும் ஒருவரோடு பேசி பழகுகின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து ஒரு பொழுதும் எந்த ஒரு நன்மைகளையும் உனக்கு கொடுக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் இவர்களால் நீ அடையப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற காலங்களில் நீ எந்த இடத்தில் எல்லாம் உனக்குரிய நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் தொலைத்தாய் என்று சற்று சிந்தித்து பார். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் யார் என்று சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். உனக்கே தெரியும் நீ இத்தனை நாளும் இந்த மனிதர்களை நம்பி எத்தனை முட்டாளாக இருந்திருக்கிறாய் என்று.
இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்கத்தான் இந்த உறவுகள் துடித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையை, உறவுகளிடமும் சொந்தங்களிடமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் கெஞ்சி கெஞ்சி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு கண்ணீர் வர வைத்த இவர்கள் இத்தனையையும் செய்த பிறகுதான் உனக்கு புரிந்தது. இத்தனை நாளும் பாசமே இல்லாத இந்த மனிதர்களை இழுத்து பிடித்து வைத்து நீ கிடைக்காத இடத்தில் ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டிருந்திருக்கிறாய் என்று. இனிமேலாவது உன் அம்மா நான் சொல்வதை கவனமாக கேட்டு புரிந்து கொள். யாரோடு நாம் எப்படி பழக வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சூழ்நிலைகளையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்ற சில விஷயங்கள் நமக்கு அதிசயமாக தெரியாது. அதே விஷயம் மற்றவர்களிடத்தில் இருந்தால் அது நமக்கு அதிசயமாக தோன்றும். இதையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உணர மறுத்து விடுகின்றாய். நாம் மற்றவர்களிடம் இருக்கின்ற ஒரு பொருளை பார்த்து வியந்து பார்க்கிறோம். ஆனால் அதே விஷயம் நம் கைகளில் இருக்கும் பொழுது நாம் ஏன் அதையெல்லாம் யோசிப்பது இல்லை என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய இந்த நாட்கள் இனிமேலாவது உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கனவுகளை சுமக்கும் வயதில் கஷ்டங்களை சுமந்தவர்கள்தான் இன்னமும் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறக்காதே. எல்லாவற்றையும் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. எல்லோரிடத்திலும் நாம் சாதாரணமாக நடந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாகவும் கவனமாகவும் என்னவென்றும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ தெளிவாக இரு. என் பிள்ளையை, எப்பொழுதுமே சில மனிதர்களிடத்தில் இளகிய மனமும் முரட்டுத்தனமான பேச்சும் இருக்கும். ஆனால் அவர்கள்தான் கடவுளால் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவராக இருக்க முடியும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே மற்றவர்களிடம் அன்பாக இருப்பது போல நடிப்பதில் அல்ல, எதையுமே வெளிப்படையாக பேசினால் மட்டுமே அவர்களை நாம் நிறைவாக ஏற்றுக்கொண்டிட முடியும் என்பதனை புரிந்து கொள். நீ கைவிடப்பட்டு எப்பொழுதும் பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே.
உன்னில் நிச்சயமாக இந்த வராகி வந்து உன்னுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. நீ உன் அம்மா எனக்கு ஏற்றுகின்ற தீபம் உன் வாழ்க்கையின் உனக்கு ஒளி ஏற்றக்கூடிய தீபம் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக என்றும் உன் முன்னால் நின்று உன்னை நான் நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தது என்று இத்தனை நாளும் நீ எண்ணி எண்ணி கலங்கி நிற்கின்ற அளவிற்கு உனக்கு மிக பெரிய காயங்களை கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு சரியாக தெளிவுபடுத்தும். இனி உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெய்வம் உனக்கு கொடுத்தது என்பதனை உணர்ந்து நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்த சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக பல உண்மைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு வெளிவந்திருக்கும். நீ கண்டுகொண்ட சில உண்மைகள்தான் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள். அத்தனை விஷயங்களையும் சரியாக நாம் மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு தெளிவானது என்று உணரும் பொழுது நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷப்படுத்தும். என் பிள்ளையை, சில மனிதர்கள் அதிகார தோரணை கொண்டு தன்னிடம்தான் எல்லோரும் வந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். அப்படி அவர்களிடம் சென்று நிற்காமல் ஒரு காரியத்தை நீ சாதித்து விட்டாயானால் உனக்கு பல இடைஞ்சல்களை கொடுப்பார்கள். இது போன்ற கேடுகெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் தன் வீட்டிலும் குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாழ்க்கை என்ற ஒன்று உண்டு. நாம் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுத்தால் நாளை அது அவர்கள் தலையில்தான் வந்து இடிந்து விழும் என்று தெரியாமல் நிச்சயமாக அதை கூட உணராமல் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்கள் பாவத்தினாலும் துரோகத்தினாலும் கெட்டக்கூடிய மாட மாளிகை நாளை அவர்களின் பிள்ளைகளின் தலையில்தான் இடிந்து விழும் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் முதலில் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியாக நீ உணர வேண்டும். என் குழந்தையை மரண குழியில் தள்ளிவிட்டு கடைசியில் மண் மீது மலர் வளையம் வைக்கக்கூடிய கூட்டம் அல்லவா உன்னை சுற்றி இருக்கின்ற கூட்டம். செய்வதையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல மற்றவர்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைக்கின்றார்கள்.
இவ்வளவு காலம் இவர்களால் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் அந்த நினைவுகளுமே உனக்கு போதுமானது. மீதம் இருக்கின்ற வாழ்க்கையையாவது இவர்களை விட்டு விலகி நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வு விரைவில் இந்த வராகி என்னால் ஓர் அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்தப்பட்டு உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. அனைத்தும் மாறப்போகிறது. உன் தாயானவள் நான் அத்தனையையும் மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் என் குழந்தை, நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்று எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளில் இந்த மனிதர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளப்படுத்தி தருகிறேன். நிச்சயமாக இதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமான வாழ்க்கையோடு வாழ்ந்திடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். எதுவென்றாலும் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்கு எதுவரையிலும் இந்த வாழ்க்கை நம்பிக்கையை கொடுக்கிறதோ, எதுவரையிலும் இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, அதை நினைத்து நீ பேரானந்தப்பட வேண்டும். என் குழந்தையே, சிலரிடம் அல்லது சிலர் உன்னிடம் பேசவில்லை என்றால் சில நேரம் உனக்கு அழுகை வரும், சில நேரம் உனக்கு கோபம் வரும். ஆனால் எப்போதும் அவர்களை பற்றிய சிந்தனைகள் உன் நினைவில் வந்து வந்து மறையும். அப்படி நீ ஏதாவது ஒரு உறவை உன் வாழ்க்கையில் வைத்திருக்கிறாய், உன்னை போலவே அவர்களின் உணர்வுகளும் இருக்கிறது என்பது உனக்கு தெரிகிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு உறவை, இப்படி நாம் நேசிக்கின்ற உறவை காலத்திற்கும் விட்டுவிடாதே. மீண்டும் இது போன்ற ஒரு உறவு நமக்கு கிடைத்து விடாது. மீண்டும் இது போன்ற ஒரு உறவு நம்முடைய வாழ்க்கையில் கிடைப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக எப்பொழுதும் உன்னை நான் தொடர்கின்ற இந்த காலகட்டம், இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு நொடி பொழுதிலும் நீ மறக்க வேண்டாம். உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சந்தோஷமாகவும் நல்லபடியாகவும் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதும் உறுதியோடு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நொடி, இந்த நேரம் நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எதையும் நடத்திவிட்டு போகட்டுமே, அதற்காக நீ உன்னுடைய தூக்கத்தை தொலைத்து நிற்காதே.
என் பிள்ளையே, செய்கின்ற பாவம் செய்தவனுக்கே போய் சேரட்டும். அதுவரையிலும் என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இரு. என் தங்கமே, என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் நீ தெளிவான சிந்தனைகளோடு இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே எதிர்கொள்ள தயாராக நின்றுவிடு. மனத்தெளிவோடும் நீ எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களை நடத்தட்டும். என்னாலும் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி புரிந்து கொண்டு நாம் நமக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை எதையோ எண்ணி கலங்காமல் உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் யோசித்து நீ சந்தோஷமாக இருக்க பழகு. நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு நம்பிக்கையை உறுதியாகவே கொடுக்கும். இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ கலங்கிடாது நின்று விட்டாயானால் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக உணர்த்தட்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரானந்தம் உனக்கு உறுதியாக கிடைக்கட்டும். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை இனி உன்னை தேடி வந்து உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதையெல்லாம் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். இந்த விடியும் பொழுது உனக்கு நல்லதை நடத்தும் என்று நான் சொல்லும் பொழுது உன் மனதை தளர விடாமல் அந்த நல்ல விஷயத்தை நோக்கி நீ உன்னை தயார்படுத்து. நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை நம்பு. எவ்வளவு இடைஞ்சல்களை யார் கொடுத்தாலும் நீ வென்று காட்டுவாய். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக பிறந்த குழந்தை நீ நிச்சயமாக ஜெயித்து காட்டுவாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் என்ன நடத்தினாலும் அதன் முடிவானது இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கிவிட வேண்டும் என்பதில் தான் இருக்கின்றதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையிலிருந்து பின்வாங்காதே, நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.